உங்கள் ஆழ் மனதில் நினைவில் கொள்ள வேண்டிய குறிப்புகள். புதையல்கள் கொண்ட வீடு உங்களுக்குள் இருக்கிறது. உங்கள் இதயம் விரும்புவதை அடைய உங்களுக்குள் பாருங்கள். தங்கள் ஆழ் மனதின் சக்திகளை அறிந்து அவற்றை விடுவிப்பதே எல்லா பெரிய மனதிர்களுக்கும் எல்லா காலங்களிலும் உள்ள பெரிய ரகசியம். நீங்களும் அப்படியே செய்யலாமே. உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் விடை உங்கள் ஆழ்மனதிலேயே உள்ளது. தூங்குவதற்கு முன் நான் காலை 6 மணிக்கு எழுந்திருக்க வேண்டும் என்று உங்கள் ஆழ்மனதில் சொல்லிக்கொண்டால் சரியான நேரத்தில் நீங்கள் விழித்துக் கொள்வீர்கள். உங்கள் உடலை வளர்ப்பது உங்கள் ஆழ்மனதுதான். அதனை குணமாக்குவதும் அதுதான். உங்களை நீங்கள் சரியான ஆரோக்கியம் தேவை என்று தூக்கத்தில் தாலாட்டாக தினமும் கூறினால் உங்கள் ஆழ்மனம் உங்களுடைய நம்பகமான வேலையாளியாக இருப்பதால் உடனே அப்படியே கேட்கும். ஒவ்வொரு எண்ணமும் ஒரு காரணி, ஒவ்வொரு நிலையும் ஒரு வெளிப்பாடு. நீங்கள் ஒரு புத்தகம் எழுத வேண்டும், ஒரு அற்புதமான நாடகம் எழுத வேண்டும், உங்கள் ரசிகர்களுடன் அருமையாக பேச வேண்டும் என்று விரும்புகிறீர்களானால் உங்களுடைய எண்ணத்தை அன்புடனும் உணர்வுடனும் உங்கள் ஆழ் மனதுக்கு தெரியப்படுத்துங்கள். அது அப்படியே வெளிப்படுத்தும். நீங்கள் ஒரு கப்பல் ஓட்டிச் செல்லும் கேப்டன் போலிருப்பவர். அவர் சரியான கட்டளைகளை உங்கள் ஆழ் மனதிற்கு தர வேண்டும். ஏனெனில் அதனால் எல்லா அனுபவங்களையும் கட்டுப்படுத்தி வழி நடத்தி செல்லும். என்றுமே உபயோகிக்க கூடாத வார்த்தைகள்: என்னால் அதை விலை கொடுத்து வாங்க முடியவில்லை, என்னால் செய்ய முடியாது. உங்களுடைய ஆழ் மனம் அந்த வார்த்தைகளை அப்படியே எடுத்துக்கொண்டு உங்களுக்கு பணம் இல்லாமல் இருப்பதற்கும் எதை செய்வதற்கும் உள்ள திறமை இல்லாமலும் அமைவதை கவனித்துக் கொள்ளும். அதனால் உறுதியாக ஆழ்மன சக்தியினால் என்னால் எல்லாவற்றையும் செய்ய இயலும் என்று கூறுங்கள். வாழ்க்கையின் சட்டமே நம்பிக்கையின் சட்டம். நம்பிக்கை என்பது மனதில் உள்ள ஒரு எண்ணம். உங்களை புண்படுத்தும் வேதனைப்படுத்தும் விஷயங்களில் நம்பிக்கை கொள்ளாதீர்கள். உங்களுடைய ஆழ் மனதினால் குணப்படுத்த, ஊக்குவிக்க, வலுப்படுத்த, செழுமையாக்க முடியும் என்பதை நம்புங்கள். உங்கள் எண்ணங்கள் மாற்றுவதன் மூலம் உங்களுடைய விதியை மாற்ற முடியும். நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போமா?